வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த விழாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் புளியஞ்சோலை சுற்றுலா தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு வந்தாவே மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். ஒரு நாள் வந்துட்டு போனாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் வர வர தோன்ற இடம் தான் இந்த சுற்றுலாத்தலம். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்காக நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வில்லேஜ் விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து என்ன எங்கே போயிட்டுருக்கோம்னா புளியஞ்சோலைக்கு போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பெரிய மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து எப்படின்னா கொல்லிமலை. அந்த கொல்லிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தோட அடிவாரம் தான் புளியஞ்சோலை. ஏன்னா கொல்லிமலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எப்படின்னா 3 மாவட்டத்தை சேர்ந்தது. திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தை சேர்ந்தது. அதில் நம்ம திருச்சி மாவட்டத்தில் உள்ள அடிவாரத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க பக்கத்தில் போயிட்டோம். இந்தங்க பாருங்கள், இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்குது. புளியஞ்சோலை 3 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாருங்கள். சரி வாங்க கிளம்புவோம். நண்பர்களே, இப்போ பாருங்கள், நம்ம வந்து எப்படின்னா மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும் மலைக்கு. பாருங்கள், மலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணி தான் ஆகுது. ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாமல் காற்றோட ஈரப்பதத்தினால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பக்கத்தில் வந்தோடனே அப்படியே ஒரு குளுமையான ஒரு காற்று வீசுது. இதை சுவாசிக்கிறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை மேலே பெய்கிற மழை தான் வந்து இந்த சுற்றுவட்டாரத்தில் உள்ள சுமார் ஒரு 5000 ஏக்கருக்கு வந்து எப்படின்னா நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி தரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் வந்து எப்படின்னா ஒரு மழை பெஞ்சாலும் அவங்க வந்து எப்படின்னா ஒரு 3 மாதம் விட்டு 6 மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து எப்படின்னா விவசாயம் பண்ணுறதுக்கு கூடிய நீர் வந்து எப்படின்னா இந்த மலையிலிருந்து தான் கிடைக்கிது. அதனால் விவசாயி வந்து எப்படின்னா மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. வாங்க அந்த மலை பக்கத்தில் போயிட்டோம். இங்கே பாருங்கள், ஏதோ சிவில் ஒர்க் நடக்குது. வாங்க போகலாம். நண்பர்களே, இதான் புளியஞ்சோலை. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ கும்பல் பாருங்கள். இன்றைக்கி வந்து எப்படின்னா ஆடி 18. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து எப்படின்னா அந்த கொல்லிமலைக்கு இந்த வழியாக வந்து எப்படின்னா நடந்து மலை மேலே ஏறிட்டு அங்கே உள்ள ஸ்ரீ அரப்பளீஸ்வரர் தாயம்மாவை கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து எப்படின்னா ஆடி 18 அதுமாதிரி கீழே இறங்கி வருவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் எப்படி எவ்வளோ சந்தோஷமாக வராங்க, வந்துட்டு குளிச்சுட்டு வராங்க பாருங்கள். வாங்க இன்னும் உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், பலாப்பழம் பாருங்கள். இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா பண்ரோட்டுக்கு அடுத்து இங்கே தான் வந்து எப்படின்னா அதிகமாக கிடைக்கிது. இது வந்து எப்படின்னா மலையில் விளையிற பழம்லாம் இங்கே வந்து எப்படின்னா கீழே அடிவாரத்துக்கு கொண்டு வந்து விற்க வருவாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்க பாருங்கள், அன்னாசி பழம். அதே மாதிரி ஏன்னா இப்போ இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம், அன்னாசி பழம் வந்து எப்படின்னா விலை வந்து எப்படின்னா ரொம்ப மலிவாக இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே மலையிலேருந்து கொண்டு வந்தது தான். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மலையிலேருந்து வந்து அன்னாசி பழம், மலை வாழைப்பழம், கொய்யாப்பழம் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து எப்படின்னா மலையில் விளைவிச்ச பழம் தான். அதனால் எந்த ஒரு மருந்து இல்லாமல் இயற்கையாக விளைவிச்ச பழம். அதனால் வந்து எப்படின்னா மக்கள் வந்து எப்படின்னா மிக ஆர்வமாக வாங்கி சாப்பிடுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ பெரிய பழமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூவான்னு சொன்னாங்க. அதனால் இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து எப்படின்னா ஒருத்தர் வந்து எப்படின்னா வாங்கிட்டு போகிறாரு. அவரை பாருங்கள், எவ்வளோன்னு கேட்டோம், அவர் தான் சொன்னார். இது வந்து எப்படின்னா 100 ரூவாப்பான்னு சொன்னார். பார்க்கறது பாருங்கள், எவ்வளோ பெரிய பழம் இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, ரொம்ப விலை வந்து எப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே வரவங்க வந்து எப்படின்னா உணவு கிடைக்கலன்னா இந்த மாதிரி தான் ஹோட்டல்லாம் இருக்கும். இங்கே வந்து எப்படின்னா ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் வந்து எப்படின்னா அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த நாட்டுக்கோழி, புறா, அப்புறம் வாத்து இதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்களே சமைச்சு தருவாங்க. அதுக்கு வந்து எப்படின்னா ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னு சொல்லி வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா நீங்களே வந்து எப்படின்னா அங்கேருந்து கறியாக கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து எப்படின்னா சமைச்சு தருவாங்க. அதுக்கு வந்து எப்படின்னா ஒரு ரேட்டை வாங்கிக்குவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்தில் உள்ள குருவாய் அம்மன் கோயில். இது வந்து எப்படின்னா மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். அங்கே புளியஞ்சோலைக்கு வரவங்க எல்லாமே இதில் வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் உள்ளே போய் குளிக்க போவாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், எவ்வளோ நிறைய வருது பாருங்கள். இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலைக்கு இடையில வந்து பெய்கிற மழை எல்லாமே இந்த ஆறு வழியாக தான் வரும். இதுதான் வந்து எப்படின்னா விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை பாருங்கள். இந்த இடத்துல இப்போ வந்து எப்படின்னா நீர்வீழ்ச்சி கட்டுறதுக்காக வேலை நடந்துகிட்ருக்கு. டேம் கட்டுவாங்க, அதுக்குரிய வேலை சிவில் ஒர்க்கு வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், வாங்க உள்ளே போகலாம். இப்போ உள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நிறைய பேர் பாருங்கள் வராங்க பாருங்கள். எல்லாம் மேலே மலைக்கு போயிட்டு எல்லாம் நடந்து வந்துட்டுருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேலே மலைக்கு போயிட்டு இங்கே வந்து எப்படின்னா அடிவாரத்தில் குளிச்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும். அதுக்காக இங்கே வந்து எப்படின்னா வருஷம் வருஷம் வருவாங்க. எங்கள் ஊர் மட்டும் இல்லாமல், திருச்சி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போ நம்ம வந்து எப்படின்னா இங்கே உள்ள வழுக்கு பாறைக்கு தான் போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து எப்படின்னா மிக அதிகமாக இருக்கும். அதனால் வந்து எப்படின்னா அங்கே தான் வந்து எப்படின்னா குளிக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் இங்கே வரவங்க எல்லாமே அதில் தான் குளிப்பாங்க. ஆனால் அது வந்து எப்படின்னா மிகவும் ஆபத்தான பகுதி. இருந்தாலும் வந்து எப்படின்னா அங்கே வந்து எப்படின்னா குளிக்கிறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே பாருங்கள், போயிட்டோம் பக்கத்தில்.
சரி, இப்போ நம்ம வாங்க இந்த மேலே போகலாம். அங்கே பாருங்கள், எல்லாம் வந்து எப்படின்னா மலைக்கு போயிட்டு நடந்து வந்துட்டுருக்காங்க. இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கல் கல்லாக தான் இருக்கும். நம்ம தான் பார்த்து நடக்கணும். இப்போ நம்ம வந்து இப்போ தண்ணி அதிகமாக வர இடத்துக்கு வந்துட்டோம். இங்க பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். அங்கே பார்த்ததுக்கு இங்கே பார்க்குறதுக்கு வேகம் அதிகமாகும். ஏன்னா அங்கே வந்து எப்படின்னா ரெண்டு வாய்க்கால் பிரிஞ்சிடும். இது வந்து எப்படின்னா நேரடியாக மலையிலேருந்து வர்றது. நல்ல மழை பெய்கிறப்ப இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் மேலேயே போகும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு எனக்கு நன்றியை சொல்லிட்டு நானும் கிளம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணால் நீங்கள் வந்து எப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை, வில்லேஜ் விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.